பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் பேராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, புதிய நாளை காணச் செய்த ஆண்டவருக்கு நாம் நன்றியுள்ள பிள்ளைகளாக இருப்போம். இந்த நாளிலும் கூட ஆண்டவர் நமக்கு உணர்த்திய இறை வார்த்தை அது நீதிமொழிகள் அதிகாரம் இருபதாவது அதிகாரத்திலே ஆறாவது வசனம். மனுஷன் பெரும்பாலும் தங்கள் தயாளத்தை பிரசித்தப்படுத்துவார்கள், உண்மையான மனுஷனை கண்டுபிடிப்பவர் யார்? எல்லாரும் ஒரு ஆமென் சொல்லலாமா? ஆமென். ஆம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, உண்மையான மனுஷனை கண்டுபிடிப்பவன் யார்? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உண்மையானவராக இந்த உலகத்தில் இருந்தார். ஆனால் அவரை இந்த உலகம் என்ன செய்து கொள்ளவில்லை, அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவரை குற்றவாளி என்று இந்த உலகம் அவரை குற்றம் சாட்டி சிலுவையில் அறைந்தது. ஆனால் இன்று பாருங்களேன், எல்லாரும் பொய்யானவர்களாக வாழ்ந்து கொண்டு தங்களை உண்மையானவர்களாக காண்பிப்பதற்கு எல்லாரும் முயற்சிக்கிறாங்க. நான் அந்த காரியம் செஞ்சேன், நான் இந்த காரியம் பண்ணேன், அவ்வாறு செஞ்சேன், இவ்வாறு பண்ணேன் என்று சொல்லி நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியங்களையும், நன்மையான காரியங்களாக கூட இருக்கலாம், அதை நாம் என்ன செய்கிறோம்? பிரசித்தப்படுத்துகிறோம், எல்லார்ட்டையும் பெருமை பாராட்டுகிறோம். அப்பேற்பட்ட சிந்தனை உள்ள பிள்ளைகளாக நாம் இருக்கக்கூடாது. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, வேதம் தெளிவாக உணர்த்துகிறது, நான் கொடுக்கக்கூடிய அந்த தான தர்மங்கள் வலது கைக்கு கொடுப்பது இடது கைக்கு தெரியக்கூடாதுன்னு என்று சொல்லி சொல்லுகிறது. நாம் எப்பேற்பட்ட பிள்ளைகளாக இருக்கிறோம்? சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவர் இந்த பூமியில நன்மை செய்பவராக சுற்றித் திரிந்தார், உண்மையுள்ளவராக இருந்தார். நமக்கு ரோல் மாடல் அவர்தான். அவர் பிரசித்தப்படுத்தல, அவர் சொல்லல எந்த காரியத்தையும். சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, உண்மையான பிள்ளைகளாக, உண்மையான மனுஷராக, மனுஷியாக இருப்பதற்காக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அவருடைய பாதச்சுவடுகளை பிடித்துக்கொண்டு, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவினுடைய பாதச்சுவடுகளை பிடித்துக்கொண்டு அவர் காட்டின பாதையில நாம் செல்கின்ற பொழுது நாமும் அவரை போல அவர் சாயலை கொண்ட பிள்ளைகளாக வாழ்ந்து இந்த பூமியிலே நிலைத்திருக்க ஆண்டவர் நமக்கு உதவி செய்கிற தேவனாய் இருக்கிறார். அவரை பிடித்துக் கொள்ளலாமா? வாங்க ஜெபிக்கலாம். நேசிக்கின்ற அன்பு தகப்பனே இயேசப்பா, ஆமாண்டவரே, நாங்கள் எங்களுடைய தயாளத்தை, நாங்கள் செய்யக்கூடிய நல்ல காரியங்களை எல்லாற்றையும் நாங்கள் ஆண்டவரே நாங்களே எங்களை பெருமைப்படுத்தி சொல்லி விடாதபடி தேவன் எங்களுடைய வாய்க்கும் எங்களுடைய சிந்தனைகளுக்கும் நீங்கள் காவல் வைக்கும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் அல்ல, மற்றவர்களே அந்த காரியங்களை குறித்து பேசிட்டோம் ஆண்டவரே. நாங்கள் எங்கள் செய்யக்கூடிய காரியங்களை நாங்கள் சரியாக செய்து கொண்டு செல்ல தேவன் எங்களுக்கு அறிவுறுத்துறீங்க. ஆமாண்டவரே, ஆமாண்டவரே.
உண்மையுள்ள மனுஷனை கண்டுபிடிப்பவன் யார்? எங்களால் கண்டுபிடிக்கவே முடியாது. இந்த உலகத்தில் யார் உண்மையுள்ளவர்கள் என்று சொல்லி எங்களால் கண்டுபிடிக்கவே முடியாது. நீர் ஒருத்தர் தான் உண்மையுள்ளவர் ஆண்டவரே. உம்மை நாங்கள் பிடித்துக்கொண்டு உம்முடைய பாதச்சுவடுகளையும் உம்முடைய அடிச்சுவடுகளையும் நாங்கள் பிடித்துக்கொண்டு உம் பின்பாக நாங்கள் வந்து ஆண்டவரே ஒவ்வொரு காரியங்களையும் செய்ய ஆசைப்படுகிறோம். இந்த வேளையில ஒப்புக் கொடுக்கிறோம். நீரே எங்களை பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. நீரே எங்களுக்கு ஒவ்வொரு சூழ்நிலையிலும் பாதுகாப்பாகவும் அரணாகவும் இருந்து எங்களை வழிநடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். அப்படியே செய்வதற்காக நன்றி செலுத்துகிறோம். துதி கன மகிமை எல்லாவற்றும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.